இன்றைக்கி வந்து மீன் பிடிக்க வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் கூட. இதுக்கு வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். மாவு ரெடி பண்ணி மாவு வந்து மைதா மாவு, கடலை மாவு, அப்புறம் வாழைப்பழம், பிஸ்கட்டு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ஒரு அதுக்கான ஃபுட்டை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து தூண்டில் போட்டால் போட ஆரம்பித்தாச்சு. இது வந்து ஒரு கல்வெட்டாங்குழி. அங்கே ஒருத்தர் போட்டிருக்காரு, இங்கே ஒருத்தர் போட்டுட்ருக்காரு, அங்கே ஒருத்தர் போட தயாராகிட்டு இருக்காரு. மீன் ஈவினிங் டைம்னோடனே மீனிங் வந்து நல்லா ஃபுட்டு சாப்பிட்றதுக்காக இப்போ வரும். இரையை தேடி கண்டிப்பாக வரும். அதுக்காக இப்போ உட்காந்துட்ருக்கோம். இந்த கல்வெட்டாங்குழியில் ஏற்கனவே நம்ம வந்து அஞ்சஞ்சு கிலோ மீன் நிறைய பிடிச்சிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல கூட இப்போ மீன் அடிச்சிட்ருக்குது. ஏகப்பட்ட கெண்டை இங்கே இந்த கல்வெட்டாங்குழியில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வத்திச்சுன்னா நம்ம இதில் வலை போட்டே பிடிச்சிடலாம். இது நல்லா ஆழமாக இருந்தது. போன மாதம் அந்த வரைக்கும் நல்லா ஆழமாக இருந்தது. பாருங்கள், இதில் கூட மீன் அடிச்சிட்ருக்கு. நம்ம ஃபுட்டை பார்த்து வருமா அப்படின்னு தான் தெரியல. அதுக்கு புழு தான் போடணும் போல இருக்குது. பட் நாங்கள் இப்போ மாவு போட்டோம். ஏன்னா இங்கே கெண்டை நிறைய இருக்கிறதுனால மாவு தான் போட்டிருக்குறோம். ஸோ மாவுக்கு தான் வந்து கெண்டை மாட்டும். பொதுவாக நம்ம வலை போட்டு தான் பிடிப்போம். இந்த வாட்டி சரி ஒரு சேஞ்சுக்கு வந்து நம்ம தூண்டில் போட்டு பிடிப்போமேன்னு சொல்லி ரெடி பண்ணி போட்டுட்ருக்கோம். ஆனால் நம்ம தூண்டில் போட்டிருக்க இடத்த தவிர மீதி எல்லா இடத்துலையும் மீன் அடிச்சிட்ருக்குது. அங்கே ஒருத்தன் ஆடை தூக்கிட்டு இருக்கான். டேய், ஆடை தூக்கிட்டு போயிடாடா. தம்பி, உன்னை மீனை பிடிக்க கூப்பிட்டு வந்தோம், நீங்கள் ஆடை பிடிச்சிட்டு இருக்கீங்க. மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு கொக்கே காத்திருக்கிற மாதிரி நாங்கள் இப்போ கொக்கா இருந்து காத்துட்ருக்கோம். அந்த பையன் கொஞ்சம் நெட்ட கொக்கு தான்.